தேடல் ஒன்பது. ஆர்வன் அர்ஷிதா அர்ஜுனுடன் தன் பயணத்தை தொடர்ந்தான். அர்ஜுனை தன் பக்கத்து சீட்டில் அமரச் சொல்ல தாய் இல்லாமல் அமரமாட்டேன் என்றவனை வற்புறுத்த விரும்பாமல் அவன் தாயை வற்புறுத்தி முன் சீட்டில் அமர வைத்தான் ஆர்வன். ஆர்வன் கிளம்பியவுடன் அவனின் மொத்த குடும்பமும் அவர்கள் ஊருக்கு கிளம்பியது. அவர்கள் மனம் ஒத்துப்போகும் வரை அவர்கள் கல்யாண செய்தியை வெளியில் சொல்ல வேண்டாம் என்று தேவராஜும் அகிலநாதனும் ஒருமனதாக தீர்மானித்தனர். காலை நேர பயணம் என்பதால் சிறிது நேரத்தில் அர்ஜுன் தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு மடியிலேயே உறங்கிவிட்டான். அர்ச்சிதாவிற்கும் கண்களை சுழட்ட ஆரம்பித்தது. கவனமாக மகனை தன்னோடு இறுக்கமாக பிடித்து கொண்டாள். அவளை பார்த்த ஆர்வன் காரின் வேகத்தை குறைத்து சீட்டை பெண்ட் பண்ணிக்க தூங்க வசதியாயிருக்கும் என்றான். அவன் சொல்வதை தட்ட முடியாமல் ம் சரி என்றவள் சீட்டை பெண்ட் செய்ய முயற்சி செய்தாள். அந்த கைப்பிடி இறுக்கமாக இருக்க அவளால் அதனை செய்ய முடியவில்லை. இது ரொம்ப டைட்டா இருக்கு என்று சொல்ல காரை ஒரு ஓரமாக நிறுத்தியவன் தன் பக்க கதவை திறந்து கொண்டு இறங்கி அவள் பக்கம் சென்றான். அவள் பக்கம் கதவை திறந்து சீட்டை பெண்ட் செய்ய சட்டென்று சீட் சாய்ந்ததில் மகனோடு சீட்டில் விழுக அர்ஜுன் அதில் லேசாக விழிப்பு தட்டி தாயின் கழுத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டான். இடியட், அதான் சாய போகுதுன்னு தெரியுதில்ல, அவனை பத்திரமா புடிச்சா என்ன என்று திட்டியவன் அவன் தலையை வாஞ்சையுடன் தடவி விட்டான். ஆர்வனின் சுடு சொற்கள் அவளுக்கு கோபத்தை தூண்டுவதற்கு பதில் ஆச்சரியத்தை உண்டு செய்தது. அர்ஜுனுக்காக ஆர்வன் பேசும் ஒவ்வொரு தடவையும் அர்ஜுன் மீதான ஆர்வனின் அக்கறை அவள் மனதை பனிச்சாரலாய் குளிர்வித்தது. அர்ஷிதாவின் குணம் இதுவல்ல. அவளின் ஆளுமையான பேச்சிற்கு அவளிடம் பேச தயங்கி பின் வாங்குபவர்களும் உண்டு. யாரிடமும் எட்ட நின்று பழகும் குணமுடையவள். அப்படிப்பட்ட அர்ஷிதா பார்த்த நொடியிலிருந்து அர்ஜுனுக்காக ஆர்வன் அவளிடம் மல்லுக்கு நிற்பதை தன்னை அறியாமல் ரசிக்கத்தான் செய்தாள். சாரி என்று மென்று விழுங்கிச் சொல்ல அதனை அலட்சியம் செய்தவன் காரில் ஏறி அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான். அவனுக்கு அர்ஜுன் தான் முக்கியம். அர்ஷிதா இல்லாமல் அர்ஜுன் அவன் கைக்கு கிடைக்க மாட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக அர்ஷிதாவை திருமணம் செய்தவன். எங்கே அர்ஜுனை தன்னை விட்டு பிரித்து சென்று விடுவாளோ என்ற பயமும் அவனை விட அர்ஜுன் மேல் அதீத உரிமை கொண்டவள் என்ற கோபமும் தான் ஆர்வன் அர்ஷிதாவிடம் இவ்வாறு நடந்து கொள்வதற்கான காரணம். மீண்டும் அவர்கள் பயணம் அமைதியாக தொடர்ந்தது. அர்ஷிதா தன்னை மறந்து துயில் கொண்டாள். சற்று நேரத்தில் ஒரு ஹார்ன் ஒலியில் கண் விழித்தாள். அப்போதுதான் தன்னை மறந்து தூங்கியது நினைவு வந்தது. எப்படி நான் தூங்கினேன் என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். இந்த மாதிரி பயணத்தில் அவள் அசந்து கூட கண்ணயர மாட்டாள். அது அவள் மனதில் உள்ள பாதுகாப்பின்மையினால் வந்தது. அவளோடு சேர்த்து அர்ஜுனையும் அவள் தாத்தாவின் தொழில்களையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தினால் எப்போதுமே மனதுக்குள் விழிப்போடு இருப்பாள். இன்று ஏனோ மனம் அமைதியடைந்தது போல இருந்தது. கையில் ஐந்து வயது மகனுக்கு தாயாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை அனுபவித்தவள் இல்லையே. மாங்கல்யத்தின் வேலியை பற்றி உணராதவள் அல்லவா? முதல் முறை அனுபவிக்கிறாள் பெண்மையின் பாதுகாப்பை. அந்த ஒரு சங்கிலி அவளுக்கு உணர்த்தியது.
அதன் தாக்கமே எப்போதும் இருக்கும் விழிப்புணர்வு அவளை விட்டு தூரம் சென்றது. ஆர்வன் அவள் முழித்திருப்பதை பார்த்து காஃபி சாப்பிட்றியா என்று இயல்பாக கேட்டான். அவளுக்கு தான் என்ன சொல்வதென்று தெரியாமல் திரு திருவென விழித்தாள். காஃபி சாப்பிட்றியான்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி முழிக்கிற என்று லேசாக அதட்டியவன், என்னமோ நேத்து நைட்டு மாம்சு பெரிய பிஸ்னஸ் உமன்னு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாரு, இவன் என்னன்னா எப்ப பாரு ஒன்னும் தெரியாத மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா தனக்குள் முணுமுணுத்து கொண்டான். அது அச்சு பிசகாமல் அவள் காதிலும் விழத்தான் செய்தது. ஆனால் அவளால் எதிர்த்து வாதம் செய்ய முடியாமல் போனது. அவன் இயல்பாக அவளிடம் பேசுவது கோபப்படுவது போல் அவளால் செய்ய முடியவில்லை. மஞ்சள் கயிறு மேஜிக்கினால் பாதுகாப்பு உணர்வு தோன்றியதே தவிர உரிமை உணர்வு தோன்றவில்லை. ஆனால் ஆர்வனுக்கு அப்படி ஒன்றும் இல்லை போல. அவன் மனதார அர்ஜுனை தன் மகனாய் பார்த்தான். தன் மகனின் அம்மாவாகவும் அவனின் மனைவியாகவும் அர்ஷிதா அவனுள் பதிந்து போனாள். அந்த உரிமை கொண்டே அவன் கோபத்தை யோசிக்காமல் அவளிடம் காட்டினான். ம், குடிக்கிறேன் என்று அர்ஷிதா சொல்ல, ரொம்ப சீக்கிரம் சொல்லிட்ட என்று அவளை வாரியவன் ஒரு மோட்டலில் நிறுத்தினான். நீ கார்லேயே இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று ஹேண்ட் பிரேக்கை இழுத்துவிட்டு காரை நிறுத்தாமல் இறங்கினான். காரை ஆஃப் பண்ணிட்டு போகலாமே என்று சொல்ல அவளை முறைத்தான். எதுக்கு இப்போ முறைக்கிறான் என்று தனக்குள் கேட்டுக்கொண்ட அர்ஷிதா அவன் ஏதோ திட்டப்போகிறான் என்று தெரிந்து அவசரமாக, இல்ல இல்ல நீங்க போங்க என்றாள். அர்ஜுன் தூங்கிட்டு இருக்கான், ஏசி ஓடணுமில்ல என்றவன் அர்ஜுனுக்கு என்ன வாங்க என்று கேட்டான். அவனுக்கு ஒன்னும் வேண்டாம், அவன் முழிச்ச பிறகு வாங்கி கொடுக்கலாம் என்று அர்ஷிதா சொல்ல அவளுக்கு பதில் சொல்லாமல் நகர்ந்தான். ரொம்ப தான் திமிரு என்று முணங்கியவள், நீயா அர்ஷி இது, உன்கிட்ட பேசவே பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும்னு நினைப்பேன், இவன் ஆடுற ஆட்டத்துக்கு பதிலடி கொடுக்காம இருக்க என்று அவளின் மனசாட்சி கேட்டது. ஏன் இப்படி இருக்கேன் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். அர்ஜுன் மேல் அவன் காட்டும் அன்புதான் என் வாயை கட்ட வைக்குது என்று நினைத்தாள். அவள் நினைப்பு பொய்யில்லை. இதுவரை அவளும் அவள் தாத்தாவும் பாட்டியும் மட்டுமே அர்ஜுனிடம் பாசம் காண்பித்தவர்கள். அதற்கு மேல் யாரும் அர்ஜுனை முக்கியமாக நினைத்து பாசம் காண்பித்ததில்லை. அவளுக்கு நிகரான அன்பை ஆர்வன் கண்களில் அவள் கண்டதும் அவள் வாய் மூடிக்கொள்ள ஒரே காரணம். அப்போது ஆர்வன் கையில் இரண்டு கப்பில் காஃபியுடன் பிஸ்கட் என்று வாங்கி வந்தான். காரில் அதனை வைத்தவன் அர்ஜுனை கொடுத்துட்டு நீ சாப்பிடு என்று சொல்ல, இல்ல இருக்கட்டும் என்று அர்ஷிதா சொல்ல அவளை பார்த்து முறைத்தவன் அழுங்காமல் குலுங்காமல் அர்ஜுனை தன் நெஞ்சிற்கு மாற்றிக்கொண்டான். அர்ஜுனும் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு தோளில் முகம் புதைத்து சுகமாக விட்ட தூக்கத்தை தொடர அவன் ஸ்பரிசத்தில் சிலிர்த்து போனான் ஆறடி ஆண்மகன். அவன் தலையில் தன் இதழை பதித்து அசையாது அமர்ந்திருந்தான் ஆர்வன். அவனை பார்த்தவாறே காஃபியை பருகிக் கொண்டிருந்த அர்ஷிதா, இவனுக்கு ஏன் அர்ஜுன் மேல இவ்வளவு அன்பு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். அந்த கேள்வியைத்தான் தினமும் அவனுக்கு அவனே கேட்டுக்கொண்டிருக்கிறான். விடைதான் தெரியவில்லை.
காஃபியை முடித்த அர்ஷிதா அர்ஜுனுக்காக கையை நீட்டினாள். அவள் கையையும் அவளையும் மாறி மாறி முறைத்த ஆர்வன், எப்போடா இவனை வாங்கலான்னு சீக்கிரம் காஃபி சாப்பிட்டு முடிச்சிட்டியா என்று எரிந்து விழுந்தவன் மனமோ அர்ஜுனின் ஸ்பரிசத்தை இழக்க மனமில்லாமல் போனது. அவனை உச்சி முகர்ந்தான். பின் மெதுவாக அவனை விலக்கி அவளிடம் கொடுத்துவிட்டு தன் காஃபியை குடித்துவிட்டு காரை கிளப்பினான். அர்ஷிதாவிற்கு அவனின் கோபம் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக மனதிற்குள் இதம்தான் பரவியது. கொஞ்ச நேரத்தில் கண் விழித்த அர்ஜுன், அம்மா ஊருக்கு வந்தாச்சா என்று கேட்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு அஜு என்றாள். ஓ என்று தன் குட்டி இதழை குவித்து காட்டியவன் தாயின் மடியில் ஜம்மென்று அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அர்ஜுன் வீட்டிற்கு போவதை பற்றி கேட்டதினால் ஆர்வன் காரை வேகமாக இயக்க அதில் லேசாக பயந்த அர்ஷிதா ஸ்லோவா போங்க என்று சொல்ல, நோ அப்பா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் என்றான் அர்ஜுன். மகனின் பேச்சை கேட்டு காரை பறக்க விட அர்ஷிதா முகத்தில் கலவர பாவத்துடன் இருக்க அதற்கு நேர்மாறாக அர்ஜுன் ஆர்ப்பரித்தான். பிடிச்சிருக்கா அர்ஜுன் என்று ஆர்வன் கேட்க, எஸ் அப்பா, இன்னும் ஃபாஸ்ட் அப்பா என்று அர்ஜுன் குதூகலமாக சொல்ல அர்ஷிதா அஜு அமைதியாயிரு என்று அதட்டினாள். அதில் குதூகலம் குறைந்து முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு மகன் அமர ஆர்வனை சொல்லவும் வேண்டுமா? அர்ஷிதாவை ஓரும் காடிலிருந்து தள்ளிவிடுவது போல முறைத்து வைத்தான். அவன் பார்வையில் முதல் முறை பயமின்றி அவனையே திரும்பி முறைத்தவள், இவ்வளவு ஃபாஸ்டா போக இது என்ன ரேசா, சின்ன குழந்தையை இப்படித்தான் பழக்கிறதா என்று கடிந்து கொள்ள அவளை ஆச்சரியமாக பார்த்தான். தான் முறைத்தால் பம்மிக் கொண்டு போகும் அர்ஷிதாவை பார்த்தவன் இப்போது உள்ள அர்ஷிதாவை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. ஆர்வன் கை தன்னால் காரை ஸ்லோ செய்ய ஆசுவாசம் கொண்டவள் மகனை பார்க்க அவனோ உம்மென்று அமர்ந்திருந்தான். இங்க பாரு அஜு, நம்மள மாதிரி நிறைய பேர் இது மாதிரி டிராவல் பண்ணுவாங்க. நம்ம தப்புனால நமக்கு அடிபட்டா ஒன்றும் இல்லை, ஆனா எதிரில் வர்றவங்களுக்கு அடிபட்டா அவங்க பாவம் இல்லையா? நம்மளும் சேஃப்டியா இருக்கிறது தான் எப்போதும் நல்லது. இது மாதிரி ரோட்ல குறிப்பிட்ட ஸ்பீட்ல தான் வண்டி ஓட்டணும் என்று சொல்ல தாயின் பேச்சை புரிந்து மனமிறங்கி சாரிமா என்றவன் ஆர்வனை பார்த்து சாரிப்பா என்றான். ஆர்வனை அவன் கை நீட்டி தன்னை நோக்கி அழைக்க, அப்பா நானும் ஓட்டவா என்று ஆர்வமாக கேட்க, ம் வா என்று ஆர்வனும் நோ என்று அர்ஷிதாவும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள். அவனை விடு அர்ஷிதா, நான் பார்த்துக்கிறேன் என்று முதல் முறை அவள் பெயரை சொல்லி அழைத்தவன் காரை ஸ்லோ செய்து அவள் எதிர்பாராத நேரம் மகனை வாங்கி தன் மடியில் அமர்த்திக் கொண்டான். அவன் சின்ன பையன் என்று அர்ஷிதா சொல்ல எப்போதும் போல் அவள் பேச்சை அலட்சியம் செய்தவன் மகனுக்கு காரை எவ்வாறு ஓட்டுவது என்று பயிற்சி அளித்தான். அவன் சொன்னதை உன்னிப்பாக கேட்ட அர்ஜுன், அப்பா எனக்கு எப்போ இப்படி கால் வளரும் என்று ஆர்வனின் தொடையை தட்டி கேட்க நீ அப்பா மாதிரி ஹைட் ஆகும்போது வளரும் என்றான் ஆர்வன். ஆர்வன் கைமேல் தன் பிஞ்சு கரங்கள் வைத்து அவன் மடியில் அர்ஜுன் அமர்ந்திருந்த தோற்றம் அர்ஷிதாவின் மனதில் ஆழ பதிந்தது. இவர்களால் எப்படி இவ்வளவு இயல்பாக பழக முடிகிறது? தந்தை மகன் போல் எப்படி இந்த ஒட்டுதல்? ஒரு முறைதான் அவனை அப்பா என்று அழைக்கச் சொல்லி தாத்தா சொன்னார். அதை மறவாமல் எவ்வாறு இயல்பாக அழைக்கிறான் என்று யோசித்தவள் மனதில் அஜயின் சிரித்த முகமும், வா அர்ஷி பேபி, ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று கண் சிமிட்டி குறும்பாக கூறும் அவனின் குறும்புத்தனமும் ஞாபகம் வர, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அர்ஜுன்? ஆர்வனை அப்பான்னு கூப்பிட்டா அப்போ அஜய்க்கு நான் துரோகம் பண்றேனா என்று மனதுக்குள் கேட்டுக்கொண்டவள், இல்ல அர்ஜுன் அஜயோட பையன்தான் என்று வாய் விட்டு முணங்க அவளின் முனகல் தவறாமல் ஆர்வன் காதுகளை சென்றடைந்தது. தேடல் பத்து. அவளை எரித்து விடுவது போல் பார்த்த ஆர்வன் அர்ஜுன் இருக்கும் பொருட்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். அர்ஷிதா மீண்டும் அவர்களை பார்த்தாள். அவனின் கைக்குள் கங்காரு குட்டியைப் போல் ஒட்டி கொண்டிருந்த மகனை பார்த்து அவள் இதழ்களில் புன்னகை வந்தமர்ந்தது. ஒரு கட்டத்தில் அர்ஜுன் ஆர்வன் கைகளிலேயே தூங்கி வழிந்துவிட அர்ஷிதா அவனுக்கு கார் ஓட்ட சிரமமாக இருக்கும் என்று நினைத்து அவனை கொடுங்க நான் வச்சுக்கிறேன் என்று இரு கையையும் நீட்டி கேட்டாள். அவளை திரும்பி உறுத்து விழித்தவன், என் பையன் எங்கிட்ட தான் இருப்பான் என்று அழுத்தமாக சொன்னான். அவள் அவனை புரியாமல் பார்க்க, இதோ பாரு, இன்னொரு முறை இது மாதிரி என் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நீ என்னைய புருஷனா நினை நினைக்காம போ, I don't care. ஆனா அர்ஜுன் என் பையன்தான், அவனுக்கு எனக்கு அடுத்து தான் எல்லாமே. நீ அவனை பெத்ததினால சும்மா விடுறேன், இல்லை என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது என்று அவளை எச்சரித்தான். அவளுக்கு புரிந்தது அவனின் கோபம் எதற்காக என்று. ஆனால் அவள் மனதில் உள்ள துயரங்களை அவளால் வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழ்நிலையின் பொருட்டு மௌனம் என்னும் போர்வைக்குள் சுருண்டு கொண்டாள். சிறிது நேரம் கழித்து ஆர்வன் ஒரு கையால் அர்ஜுனை பிடித்துக்கொண்டு மறு கையால் டிரைவ் செய்வதை பார்த்து, அவனை என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு டிரைவ் பண்ண கஷ்டமா இருக்க போகுது என்று சொல்ல, நான் ஒரு ரேசர், இது ஒரு கஷ்டமும் இல்லை, என்னால காரை எந்த சிச்சுவேஷன்லையும் ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை என்றவன், ரேஸ் காரையே நான் ஒரு கையால் ஓட்டியிருக்கேன், இது நார்மல் கார், ஃப்ரீயா விடு என்று அவளை சமாதானம் செய்யும் விதமாக சொல்லி வைத்தான். அப்படி என்ன பிடிவாதம் வேண்டி கிடக்கு என்று மனதுக்குள் நினைத்தாலும் அமைதியாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். அமைதியை கலைக்கும் பொருட்டு அர்ஜுனுக்கு என்னென்ன பிடிக்கும் என்று ஆர்வன் கேட்க, அவனுக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும், டிராவல் பண்றதும் தான் என்றாள். சாப்பாட்டுல என்று கேட்க, அவனுக்கு ஃப்ரூட்ஸ் பிடிக்கும், சாப்பாட்டுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டான், அதே நேரம் மத்த பிள்ளைங்க மாதிரி சாப்பிட மாட்டேன் என்று அடம் பிடிக்கவும் மாட்டான். சாப்பாட்டு விஷயத்துல மட்டும்தான், மற்ற விஷயத்திலெல்லாம் சரியான அடம் பிடிவாதம் என்று அர்ஷிதா சொல்லிக்கொண்டே வர அவர்கள் இருவருக்கும் இடையே அர்ஜுன் பற்றிய பேச்சு இலகுவாக நீண்டு கொண்டே போனது.
ஆர்வன், அர்ஜுனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க பேர் என்ன என்று கேட்க சில நிமிட அமைதிக்கு பிறகு, இல்ல அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இல்ல, எல்லோரோடையும் ஒரு லிமிட்ல தான் பழகுவான். நானும் நிறைய வாட்டி அவனை மற்ற பசங்க கூட சாதாரணமா பேச வைக்க விளையாட வைக்க முயற்சி பண்ணிருக்கேன். ஆனா என்னால அவனை அப்படி மாத்த முடியல என்றாள். ஆர்வன் எதுவும் பேசாமல் இருக்க மேலும் அவளை தொடர்ந்தாள். அவன் இதுவரை யார் கூடவும் விளையாண்டு நான் பார்த்ததே இல்லை. நான் அவனை அப்படி கண்ட்ரோல் கூட பண்ணுனதில்லை. ஆனா இவன் யார்கிட்டையும் இயற்கையாகவே நெருங்க மாட்டேங்கிறான். யாராச்சும் அவனை ஹர்ட் பண்ணிடுவாங்களோன்னு நானும் அப்படியே விட்டுட்டேன். உங்க வீட்டு பாப்பா கிட்ட விளையாண்டது கூட எனக்கு ஆச்சரியம்தான் என்று சொல்ல, அதுவரை அவள் சொல்வதை அமைதியாக கேட்டு வந்தவன், என்னது உங்க வீட்டு பாப்பாவா? அவ அர்ஜுனோட கசின், அத முதல்ல ஞாபகம் வை, பெருசா பேச வந்துட்டா என்று பொரிந்து தள்ளினான். அர்ஷிதாவிற்கு அவன் எடுத்துக்கொள்ளும் உரிமையும் உரிமையுடன் கூடிய கோபமும் ஆயாசமாக இருந்தது. இவன் என்னமோ நம்மள லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி இந்த திட்டு திட்டுறான் என்று மனதுக்குள் நினைத்தாள். வெளியில் வெகு ஜாக்கிரதையாக இருந்து கொண்டாள். ஒரு வழியாக அர்ஷிதாவிற்கு தேவையான அர்ச்சனைகளை முடித்தவன், அர்ஜுன் சின்ன பையன், அதோட அவனுக்கு வெளியாளுங்க கூட பழக பிடிக்கவில்லையோ என்னவோ, நீ மட்டும் இருக்கிறதுனால உன்னால இதை ரியலைஸ் பண்ண வைக்க முடியல. ஈவன் எனக்கு கூட வீட்டாளுங்க தவிர வெளியாளுங்க கூட நெருக்கமா பழக பிடிக்காது. என் ஃபேமிலி விஷயத்தை ஷேர் பண்ண பிடிக்காது. என் விருப்பத்தை என் ஃபேமிலி கிட்ட கூட ஒரு வயசுக்கு மேல ஷேர் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சா போதும்னு நினைப்பேன். And one more thing, Arjun ஒரே ஆளா இருக்கிறதுனால அவன் தனிக்காட்டு ராஜாவா வளர்ந்துட்டான். அதனால கூட அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம் என்று அர்ஜுன் பக்கம் உள்ள காரணங்களை சரியாக பிட்டு பிட்டு வைத்தான். அவன் சொன்னதை கேட்ட அர்ஷிதா இப்படியும் இருக்குமோ என்று நினைத்து அவன் சொன்னதை ஆமோதித்தாள். ஆனால் இருவருமே கவனிக்க தவறிய விஷயம் அர்ஜுனோட குணாதிசயங்கள் அச்சு பிசகாமல் ஆர்வனுடன் ஏன் ஒத்துப்போக வேண்டும் என்பதுதான். அதன் பின்னும் அவர்கள் பயணம் அமைதியாகத்தான் சென்றது. அகிலநாதன் வீட்டில் அகிலநாதனை தவிர்த்து மற்ற அனைவரும் சோகக்கடலில் மூழ்கியிருந்தனர். தங்கள் வீட்டின் ஒரே செல்ல பிள்ளையின் கல்யாணம் இப்படி நடந்து முடிந்ததும் இல்லாமல் குழந்தையை வைத்திருக்கும் ஒரு விதவை பெண்ணுடன் நடந்ததை ஜீரணிக்க முடியவில்லை. எவ்வளவு வளர்ச்சிகள் வந்தாலும் மனித மனம் என்னவோ சுயநலத்தில் மட்டுமே வளர்ச்சியடைந்து வருகிறது. சுயநலம் தவறில்லை, ஆனால் அந்த சுயநலத்திற்கும் சில எல்லைகள் உண்டு, சில வரைமுறைகள் உண்டு. நாட்டுக்காக சுயநலமாக இருக்கலாம், மொழிக்காக சுயநலமாக இருக்கலாம், பணம், பாசம் இதுபோல் பல வகையில் இருந்தாலும் அதற்காக மட்டுமே இருக்கக்கூடாது. நாட்டுக்காக மட்டும் சுயநலமாக இருப்பவன் வீட்டை மறப்பான், வீட்டுக்காக மட்டும் இருப்பவன் நாட்டை மறப்பான், தனக்காக மட்டும் இருப்பவன் தன்னை சுற்றியுள்ள அனைவரையும் மறப்பான். அதுபோல் அந்த வீட்டில் ஆர்வனுக்காக மட்டுமே என்று சுயநலமாக யோசித்தார்கள். அந்த ஒரு விஷயம் அர்ஷிதாவோடு சேர்த்து அர்ஜுனோடும் ஒரு கசப்பை உருவாக்கியது. இன்று மனதில் தேங்கிய கசப்பு நாளை அந்த பிஞ்சின் மேல் காட்டாற்று வெள்ளமாக அடித்துச் செல்லும் என்பதை பாவம் அவர்கள் உணரவில்லை.
வீட்டிற்கு வந்தவுடன் பார்வதி பாட்டி தன் கணவனை நிற்க வைத்து கேள்வி கேட்டார். தன் ஆசை பேரனின் வாழ்க்கையாயிற்றே, ஏன் இப்படி செஞ்சீங்க? அங்க அப்படி என்ன பெருசா நடந்துடுச்சு? ஏன் தொழில நீங்க பார்க்காத ஆளுங்களா இல்ல? உங்க மேல இல்லாத புரளி பேச்சா? அதுக்கு என்னமோ என் மானம் போயிரும், மரியாதை போயிரும், உயிர் போயிருன்னு என் பேரன் வாழ்க்கையே கெடுத்து மூடிட்டீங்களே என்று இறைந்து கத்தினார். மனைவியின் கோபத்தை அகிலநாதன் எதிர்பார்த்திருந்தாலும் இப்படி ஒரு ஆவேசத்தை எதிர்பார்க்கவில்லை. அந்த நிலையிலும் அர்ஷிதாவை இங்கு அழைத்து வராமல் அங்கே அனுப்பி வைத்ததை நினைத்து நிம்மதியடைந்தார். நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? அங்க பேசுனீங்கல்ல, இங்கேயும் பேசுங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன். மிஞ்சி மிஞ்சி போனா அந்த வீட்டுல ஒரு ஐம்பது பேர் இருப்போமா? அவங்க முன்னாடி என் பேரன் ஒரு பொண்ணு கூட ரூம்ல இருந்தான்னு இந்த காரியம் செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று பாட்டி கேட்க, அவருக்கு ஆதரவு தருவது போல ஆர்வன் தாய் ராதா அவரின் அருகில் வந்து அவர் தோள் சாய்ந்து அழுதார். பெற்ற மனதின் பரிதவிப்பு அங்கிருக்க அனைவருக்கும் புரிந்தது. இளையவர்களுக்கு பரிதாபமாக இருந்தது. கௌதம் பாட்டி கேட்டதை பார்த்து நேகா பக்கத்தில் நின்றவன் அவளை விட்டு ஒரு அடி முன்னாடி வந்து, பாட்டி வெளுத்து வாங்குறாங்க, பாட்டி சொல்றத பார்த்தா தாத்தாவுக்கு டாவு அதிகம் போலவே, கேளுங்க பாட்டி கேளுங்க, இந்த அநியாயத்தை தட்டி கேளுங்க, ஒரு பச்சை மண்ணை வச்சு இந்த பெருசு என்ன விளையாட்டு விளையாடிடுச்சு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு பாட்டியை பரவசமாக பார்த்து நின்றான். பார்த்த விழி பார்த்த நொடி பூத்து இருக்க என்ற கமல்ஹாசன் பாடல் பேக்ரவுண்டில் ஓடியது. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவர், என்னை ஏன் தப்பு சொல்ற பார்வதி? அங்க நடந்ததை நீயும் தான் உன் கண்ணால பார்த்த இல்ல? தேவராஜ் என் நண்பன், ஏற்கனவே இருந்த ஒத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு பேத்திய ஆளாக்கி இருக்கா. இப்போ அந்த பொண்ணு இருக்கிற நிலைமையில இது மாதிரி ஒரு அவ பெயரை அவளால தாங்கிக்க முடிஞ்சாலும் தேவராஜாலும் அவனோட மனைவியாலும் தாங்கிக்க முடியாது. எல்லாம் நடக்கிறது காரணம் நானா இருந்துக்கலாம், ஆனா அது எல்லாமே நியாயமான ஒண்ணுதான். ஆர்வன் அந்த பெண்ணோட அந்த ரூம்ல இல்லாட்டி இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காதே என்றார். அவரின் பார்வை நிதானமாக கௌதமை தொட்டு மீண்டது. ஆத்தி ட்ராக் மாறுதே என்றவன் அவசரமாக முன்னால் எடுத்து வைத்த காலை பின்னால் வைத்து நேகாவின் பின் சேஃபாக நின்று கொண்டான். ஏன் உங்களுக்கு கெட்ட பேர் வந்ததே இல்லையா? உங்க கூட பிசினஸ் பண்ணாலே அந்த வெளிநாட்டுக்காரி, அவளுக்கும் உங்களுக்கும் தான் ஏதோன்னு தப்பு தப்பா நியூஸ் வந்துச்சு. அது தூசு போல தட்டிட்டு வேலையை பார்த்தீங்கல்ல, அது மாதிரி ஏன் என் பேரனுக்கும் பண்ணல? இத்தனைக்கும் உங்க நியூஸ் ஊர் புறாவும் பரவுச்சு என்று பார்வதி பாட்டி தன் பிடியிலேயே நிற்க, யாரடி இவ, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த பழைய நியூஸை இப்போ கிண்டிட்டு உட்காந்துருக்க என்று தாத்தா கத்த, பழசோ புதுசோ விஷயம் ஒண்ணுதானே என்று பாட்டி பதிலடி கொடுக்க, இப்பவும் எதையும் என்னால தாங்க முடியும். ஆனா உன் பேரன் இந்த ரெண்டு மாசமா அவன் ரூமை விட்டு தலையை காட்டாதது மறந்து போச்சா? உன் பேரனை பொறுத்தவரையும் புகழுக்கும் வெற்றிக்கும் மட்டுமே அவன் பெயர் சொந்தம் நினைக்கிறவன். உனக்கு உன் பேரனை தெரிஞ்சதை விட எனக்கு நல்லா தெரியும் என்றார். அந்த வார்த்தை பாட்டியை மட்டுமில்லாமல் அனைவரையும் வாய் மூட வைத்தது.
அவர்களுக்குத்தான் தெரியுமே ஆர்வனின் குணத்தை பற்றி. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவர் திரும்பி தன் அறைக்கு சென்றார். அவனுக்கு முதல் தோல்வியில் செஞ்ச தப்பை இரண்டாம் தோல்வியில சரி பண்ணிருக்கேன். இந்த ரெண்டு தோல்வியுமே அவன் வாழ்க்கையையே திருப்பி போட்டிருக்கு என்றவர் மனம் பாரமாக இருந்தது. அந்த இரும்பு இதயமும் தாங்க முடியாத சுமையிலும் இறுகித்தான் நின்றதே தவிர துவளவில்லை.